என்னம்மா சமையல் இன்னைக்கு?
இன்னைக்கு சமையல் என்ன அப்படின்னு பார்த்தா, வாழைப்பூ நேற்று வந்து உசிலி பண்ணேன்னா மீதி இருந்த வாழைப்பூவை பிட்லை பண்ணிட்டேன். வாழைப்பூ பிட்லை. இது வந்து புடலங்காய் கறி. இது வந்து லெமன் ரசம். களத்து பருப்பு எடுத்து வச்சாச்சு. ஸோ இன்றைய சமையல், மாலை பற்றிய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நான் வந்து காய் வந்து அந்த தோசை காய் தான் யூஸ் பண்ணுறேன். சேப்பங்கிழங்கு, சேனக்கிழங்கு, அப்புறம் பொடலங்காய், அவரைக்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் தான் யூஸ் பண்ணுறேன். உருளைக்கிழங்கோ இல்லை வெங்காயம், பூண்டு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி, கோஸ் அதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணல. வேணும்னா பசங்க கேட்டாங்கன்னா அவங்களுக்கு தனியாக பண்ணி தரலாம். ஆனால் கேட்கல அவங்க. ஸோ அதனால இதே சமையல் தான் அவங்களும் சாப்பிட்றாங்க. நைட்டுக்கு நான் இன்னைக்கு அரிசி உப்புமா பண்ணலான்னு இருக்கேன். ஸோ பிக்கிலையே மீதி இருக்கும், அதையே தொட்டுன்னு சாப்பிட்டுடுவோம். உங்களுக்கு இதே மாதிரி டெய்லி சமையல் போடுறது பிடிச்சிருந்ததுன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட நம்பர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 8300820475 அப்படின்ற எண்ணுக்கு ஒரு ஹை அனுப்புங்க. உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க, அட்ரஸ் அனுப்புங்க. நாங்கள் எல்லாமே ரேட்டோடு அனுப்புகிறோம் உங்களுக்கு. நன்றி, வாழ்த்துக்கள்.